சிவனின் 108 திருநாமங்கள் அல்லது சிவாஷ்டோத்தர சதநாமாவளி என்பது சிவபெருமானின் 108 பெயர்கள் கூறி போற்றும் பாடலாகும்.
ஓம் சிவாய போற்றி, ஓம் மகேஸ்வராய போற்றி, ஓம் சம்பவே போற்றி, ஓம் பினாகினே போற்றி, ஓம் சசிசேகராய போற்றி, ஓம் வாமதேவாய போற்றி, ஓம் விரூபக்ஷாய போற்றி, ஓம் கபர்தினே போற்றி, ஓம் நீலலோகிதாய போற்றி, ஓம் சங்கராய போற்றி, ஓம் சூலபாணியே போற்றி, ஓம் கட்வாங்கினே போற்றி, ஓம் விஷ்ணுவல்லபாய போற்றி, ஓம் சிபிவிஷ்டாய போற்றி, ஓம் அம்பிகாநாதாய போற்றி, ஓம் ஸ்ரீகண்டாய போற்றி, ஓம் பக்தவத்சலாய போற்றி, ஓம் பவாய போற்றி, ஓம் சர்வாய போற்றி, ஓம் த்ரிலோகேசாய போற்றி, ஓம் சித்திகண்டாய போற்றி.
ஓம் சிவாப்ரியாய போற்றி, ஓம் உக்ராய போற்றி, ஓம் கபாலினே போற்றி, ஓம் காமாரையே போற்றி, ஓம் அந்தகாசுர சூதனாய போற்றி, ஓம் கங்காதராய போற்றி, ஓம் லலாடாக்ஷாய போற்றி, ஓம் காளகாளாய போற்றி, ஓம் கிருபாநிதையே போற்றி, ஓம் பீமாய போற்றி, ஓம் பரசுஹஸ்தாய போற்றி, ஓம் மிருகபாணையே போற்றி, ஓம் ஜடாதராய போற்றி, ஓம் கைலாசவாசினே போற்றி, ஓம் கவசினே போற்றி, ஓம் கடோராய போற்றி, ஓம் திரிபுராந்தகாய போற்றி, ஓம் விருஷாங்காய போற்றி, ஓம் விருஷபாரூடாய போற்றி, ஓம் பஸ்மோத்தூளித விக்கிரகாய போற்றி, ஓம் சாமப்பிரியாய போற்றி, ஓம் ஸ்வரமயாய போற்றி, ஓம் த்ரயீ மூர்த்தயே போற்றி, ஓம் அனீஸ்வராய போற்றி, ஓம் சர்வஜ்ஞாய போற்றி, ஓம் பரமாத்மனே போற்றி, ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய போற்றி, ஓம் ஹவிஷே போற்றி, ஓம் யக்ஞமயாய போற்றி.
ஓம் சோமாய போற்றி, ஓம் பஞ்சவக்த்ராய போற்றி, ஓம் சதாசிவாய போற்றி, ஓம் விஸ்வேஸ்வராய போற்றி, ஓம் வீரபத்ராய போற்றி, ஓம் கணநாதாய போற்றி, ஓம் பிரஜாபதயே போற்றி, ஓம் ஹிரண்யரேதசே போற்றி, ஓம் துர்தர்சாய போற்றி, ஓம் கிரீசாய போற்றி, ஓம் கிரிசாய போற்றி, ஓம் அனகாய போற்றி, ஓம் புஜங்கபூஷணாய போற்றி, ஓம் பர்காய போற்றி, ஓம் கிரித்வனவே போற்றி, ஓம் கிரிப்ரியாய போற்றி, ஓம் கிருத்திவாசசே போற்றி, ஓம் புராராதையே போற்றி, ஓம் மகவதே போற்றி. ஓம் பிரமதாதிபாய போற்றி. ஓம் மிருத்யுஞ்சயாய போற்றி. ஓம் சூக்ஷ்மதனவே போற்றி. ஓம் ஜகத்வியாபினே போற்றி. ஓம் ஜகத்குரவே போற்றி. ஓம் வியோமகேசாய போற்றி. ஓம் மகாசேனஜனகயாய போற்றி. ஓம் ஷாருவிக்ரமாய போற்றி. ஓம் ருத்ராய போற்றி.
ஓம் பூதபூதயே போற்றி. ஓம் ஸ்தானவே போற்றி. ஓம் அகிர்புத்ஞாய போற்றி. ஓம் திகம்பராய போற்றி. ஓம் அஷ்டமூர்த்தயே போற்றி. ஓம் அநேகாத்மனே போற்றி. ஓம் சாத்விகாய போற்றி. ஓம் சுத்த விக்கிரகாய போற்றி. ஓம் சாஸ்வதாய போற்றி. ஓம் கண்டபரசவே போற்றி. ஓம் அஜாய போற்றி. ஓம் பாச விமோச்சகாய போற்றி. ஓம் மிருடாய போற்றி. ஓம் பசுபதையே போற்றி. ஓம் தேவாய போற்றி. ஓம் மகாதேவாய போற்றி. ஓம் அவ்யக்தாய போற்றி. ஓம் ஹரையே போற்றி. ஓம் பூஷதந்தபிதே போற்றி. ஓம் அவ்யக்ராய போற்றி. ஓம் பகதேத்ரபிதே போற்றி. ஓம் தக்ஷாத்வரஹராய போற்றி. ஓம் ஹராய போற்றி. ஓம் அவ்யக்தாய போற்றி. ஓம் ஹசஸ்ராக்ஷாய போற்றி. ஓம் சஹஸ்ரபதே போற்றி. ஓம் அபவர்க்கப்பிரதாய போற்றி. ஓம் அனந்தாய போற்றி. ஓம் தாரகாய போற்றி. ஓம் பரமேஸ்வராய போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.